Hello friends, welcome to my channel. நாம் இப்போ பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா சுவையான முட்டை குருமா. உருளைக்கிழங்கு முட்டை குருமா எப்படி செய்யலாங்கிறத பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, ஆப்பத்துக்கு ஒரு ஏற்ற ஒரு காம்பினேஷன்னே சொல்லலாம். செம்மையாக இருக்கும். இது நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி செய்யலாங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கோம். அதில் எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் காஞ்சதுமே பிரிஞ்சி இலை, சின்ன துண்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அது கூடவே நம்ம சோம்பு சேர்க்குறோம். சோம்பு நல்லா பொரிஞ்சதும் நம்ம வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்க்குறோம். இது ஒரு 150 கிராம் பெரிய வெங்காயம். வெங்காயம் கண்ணாடி பத அளவுக்கு வந்தவொடனே நம்ம ஒரு 200 கிராம் தக்காளி சேர்க்குறோம். அது கூட 2 பச்சை மிளகாய் சேர்க்குறோம். இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரணும். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு 1.5 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறோம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கி விட்டுக்கணும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். அடுத்ததாக 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1.5 ஸ்பூன் மல்லித்தூள், 1.5 spoon mutton masala, chicken masala, mutton masala எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ உருளைக்கிழங்கு நறுக்கி வச்சுருக்கோம். இதை இது கூட சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே ஒரு டைம் உப்பு போட்டிருக்கோம், இருந்தாலும் இப்போ ஒரு டைம் சேர்த்துக்கலாம். மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு இந்த உருளைக்கிழங்கு வேகட்டும். இதில் வந்து ஒரு 1/4 மூடி தேங்காய் துருவி எடுத்துக்கிறோம். ஒரு 4 டீஸ்பூன் தான் இருக்கும் தேங்காய். அடுத்ததாக ஒரு 5 முந்திரி பருப்பு, அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக 1 டீஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துங்க, அப்போ தான் நல்லா கிரைண்ட் ஆகும். 2 கிராம்பு, சின்ன துண்டு பட்டை, கொஞ்சம் கசகசா, இதை இது கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம உருளைக்கிழங்கு வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த தேங்காவை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். இந்த தேங்காயில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம் ஜாரில். இது சிம்மிலேயே மூடி ஒரு 5 மினிட்ஸ் வைக்கலாம். பாருங்கள், நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற முட்டையை எடுத்து சேர்த்துக்கலாம். இது நம்ம அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிட்டோம்னாக்கா இந்த குழம்பு வந்து கொஞ்சம் கெட்டியாயிடும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பரான சுவையான உருளைக்கிழங்கு முட்டை குருமா ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, ஆப்பத்துக்கெல்லாம் ரொம்ப ஏற்ற ஒரு டிஷ்ஷுன்னே சொல்லலாம். பாருங்கள், நம்ம தேவையான அளவு மட்டும் ஒரு சின்ன பாத்திரத்துக்கு மாற்றிருக்கோம். இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இதை மாதிரி மேலும் நல்ல நல்ல ரெசிபிக்கு மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் சிம்பிளையும் அழுத்துங்க. Thank you.